நுனி இழையில் தப்பித்த சுனிதா வில்லியம்ஸ், கல்பனா சாவ்லாவுக்கு நடந்த பிரச்சனை, திக் திக் அந்த ஏழு நிமிடம். இந்தியாவின் ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த பஞ்சாபி குடும்பத்தில் பிறந்தவர் கல்பனா சாவ்லா. சண்டிகர் பஞ்சாப் பொறியியல் கல்லூரியில் விண்வெளி பொறியியல் கல்வியை கற்ற கல்பனா சாவ்லா பின்னர் அமெரிக்காவின் டெக்சாஸில் மேற்படிப்பை நிறைவு செய்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளின் இறுதியில் நாசா அமெரிக்காவின் விண்வெளி ஆய்வு மையத்தில் காலடி வைத்தார் கல்பனா சாவ்லா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளின் நடுப்பகுதியில் இருந்து விண்வெளி பயணத்திற்கு தயாரானார் கல்பனா சாவ்லா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு முதன்முறையாக விண்வெளிக்கு சென்று திரும்பினார் கல்பனா சாவ்லா. விண்வெளிக்கு சென்ற இரண்டாவது இந்தியர் என்ற பெருமையை படைத்தது மட்டுமின்றி விண்வெளிக்கு சென்ற முதல் இந்திய பெண் என்ற சரித்திரத்தையும் எழுதினார் கல்பனா சாவ்லா. இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு கல்பனா சாவ்லா மீண்டும் விண்வெளி பயணம் மேற்கொண்டார். ஆனால் கல்பனா சாவ்லாவின் இறுதி பயணம் அதுவாகவே அமைந்துவிட்டது. விண்வெளியிலிருந்து பூமிக்கு திரும்பிக் கொண்டிருந்தது கல்பனா சாவ்லாவின் விண்கலம். பூமியை தொட்டுவிடும் தொலைவில் வந்த நிலையில் திடீரென அந்த விண்கலம் வெடித்து சிதறியதில் விண்கலத்தில் இருந்த ஏழு விண்வெளி வீரர்களும் வீரமரணம் அடைந்தனர். கல்பனா சாவ்லா பயணித்த கொலம்பியா விண்கலம் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு ஏழு நிமிட தகவல் தொடர்பு இழப்பில் வெடித்து சிதறியது. அதே போன்ற ஏழு நிமிட தகவல் தொடர்பு இழப்பு சுனிதா வில்லியம்ஸ் பூமியை நோக்கி வரும்பொழுதும் நடந்துள்ளது. அந்த ஏழு நிமிடம் நாசா விஞ்ஞானிகள் திக் திக் மனநிலை குறித்து இந்த ஏழு நிமிட இடைவெளிக்கு பின்பு மீண்டும் விண்கலம் தொடர்பு எப்படி ஏற்பட்டது என்பதை பார்க்கலாம். சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளியிலிருந்து பூமிக்கு திரும்பிய போது அவரது விண்கலம் ஏழு நிமிடங்களுக்கு பரிதாபமாக தகவல் தொடர்பை இழந்தது. இந்த பிளாக் அவுட் டைம் என்ற குறுகிய நேரத்தில் விண்கலத்தின் அந்த ஏழு நிமிட தொலைபேசி துண்டிப்பு நிகழ்ந்தது. இந்த நேரத்தில் விண்வெளியிலிருந்து பூமியின் வளிமண்டலத்தில் நுழையும் போது விண்கலத்திற்கு எதிரான அதீத வெப்பநிலை மற்றும் அதிர்ச்சியால் தகவல் தொடர்பு மறுக்கப்படுவதாக விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். இந்த ஏழு நிமிடங்கள் பல்வேறு விண்கல விபத்துகளுக்கு காரணமாக இருந்துள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றாம் ஆண்டு ரஷ்யாவின் சோயுஸ் லெவன் விண்கலம் இதே போல தகவல் தொடர்பு இழந்தது. ஆனால் அதற்கு பிறகு பாராசூட்டுகளின் உதவியுடன் விண்கலம் தரையிறங்கியது. ஆனால் அதில் பயணித்த மூன்று விண்வெளி வீரர்கள் மரணமடைந்தனர். இந்தியாவின் கல்பனா சாவ்லா பயணித்த கொலம்பியா விண்கலம் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு இதே ஏழு நிமிட தகவல் தொடர்பு இழப்பில் வெடித்து சிதறியது. இதில் ஏழு பேரும் உயிரிழந்தனர். இந்த நிலையில் சுனிதா வில்லியம்ஸ் பயணித்த விண்கலமும் இந்த ஏழு நிமிட தொடர்பு இழப்பை எதிர்கொண்டது. நாசாவின் விஞ்ஞானிகள் குழு இந்த ஏழு நிமிடங்கள் பெரும் பதற்றத்தில் இருந்தனர். ஆனால் பின்னர் அந்த விண்கலம் சரியாக பூமிக்கு வந்தடைந்தது. இப்படி பல சவால்களை கடந்துதான் சுனிதா வில்லியம்ஸ் உட்பட விண்வெளி வீரர்களை பத்திரமாக மீட்டு பூமிக்கு அழைத்து வந்துள்ளது நாசா.
உங்கள் தின சேவல். உங்கள் தின சேவல்.